ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, ஞானம் ஐஸ்கிரீம் கடைக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இந்த வெயிலுக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று குடிப்போம்னு தான் வந்திருக்கேன். ஸோ இது எங்கே இருக்குன்னா, இது கிளிநொச்சியில் வந்து திருநகர் ரோட்டில் வந்து ரோட்டில் இருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த கடை இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது, என்னென்ன ஐஸ்கிரீம் இருக்குது, என்ன ப்ரைஸில் இருக்குன்ற போய் பார்ப்போம். இப்போ வந்து மெனு கார்டை பார்த்தோம்னா ஜூஸ் இருக்குது, சர்பத் இருக்குது, ஃப்ரூட் சர்பத் இருக்குது, அதோட வந்து பாதாம் பால் இருக்குது. இதோட வந்து நாங்கள் ரோல்ஸையும் வேண்டிக் கொள்ளலாம். அதோட அடுத்த மெனுவை பார்த்தோம்னா இங்கே வந்து ஐஸ்கிரீம், விதம் விதமான ஐஸ்கிரீம், எல்லா ஃப்ளேவர்லேயும் இந்த ஐஸ்கிரீம் இருக்குது. நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க. ஐஸ்கிரீம்லாம் வந்து முந்நூற்றி ஐம்பது அப்படி அந்த அஞ்சூறுவாக்குள்ளே தான் இருக்குது. பெருசாக விலையும் இல்லை, விலையும் குறைவாக இருக்குது. நான் வந்து ஒரு ஃப்ரூட் சர்பத் ஒன்று வாங்கினேன். ஸோ அதை வாங்கிட்டு குடிச்சிட்டு ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு அப்படியே வீட்டை வலிக்கிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கொள்கிறேன். பாய்.